நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கின்ற ஒன்றை நான் சொல்ல விரும்புகின்றேன். அது இதுவாகத்தான் இருக்கும். பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சுன்னு சொல்லிட்டே இருக்கீங்களே தவிர அவங்க கொடுக்குற மாதிரி இல்லை. அதனாலே போராட்டத்தை அறிவியுங்கள். அதைத்தான் நீங்கள் எதிர்பார்த்து வந்திருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். நிச்சயமாக போராட்டத்தை அறிவிப்போம். இதுவரை நடந்திராத போராட்டம் சொல்லுவாங்க கிராமத்தில் பழமொழி, மயிலே மயிலே என்றால் அது போடாது, இறகு போடாது. அதனாலே அதுக்கு அடுத்த வார்த்தை நான் சொல்ல விரும்பல. ஆக அந்த போராட்டத்துக்காக நாம் எவ்வளவு தியாகத்தையும் செய்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக உங்களுக்காக, மக்களுக்காக, எல்லா சமுதாய மக்களுக்காக, முன்னூற்றி இருபத்தி நாலு சமுதாயங்கள் தமிழ்நாட்டிலே அத்தனை மக்களுக்காகவும் போராடி வருகின்ற, வாதாடி வருகின்ற, போராடி சிலவற்றை வெற்றி பெற்ற, தொடர்ந்து உழைத்து வருகின்ற ஒருவன் இந்த ராமதாஸ். இந்தியாவிலே ஜெயபாஸ்கர் எழுதி புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள் பாடியிருப்பார்கள், இந்தியாவிலே இதுவரை இது போன்ற ஒரு மனிதரை, ஒரு தலைவரை கண்டதுண்டா என்று. நானும் இப்பொழுது கேட்கிறேன், இதுபோன்று முப்பத்தி நாலு வகையான அமைப்புகள், போராட்டங்கள், இடஒதுக்கீடு போராட்டங்கள், சமூக நீதிக்கான போராட்டங்கள் எல்லாம் இந்தியாவிலே வேறு யாராவது ஒரு மனிதர் செய்திருக்கிறாரா? யாரும் இல்லை. என்னை போன்று யாரும் இல்லை. ஆனால் நான் இந்த சமுதாயத்திலே பிறந்ததினாலே எனக்கு வெளிச்சம் போட்ட வெளிச்சம் போட்டு காட்ட ஆள் இல்லை. ஊடகங்கள் மறைத்தார்கள். இப்பொழுது கொஞ்சம் வெளிச்சம் போட்டு கொண்டு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் சொல்லுகின்றேன், என்னை போன்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு இடஒதுக்கீடாக இருந்தாலும் வேறு சமூக நீதியாக இருந்தாலும் உழைத்தவர் ஒரு தலைவர். நான் என்னை தலைவர் என்று சொல்லிக் கொள்வதில்லை. இந்தியா கண்டதுண்டா என்று புஷ்பவனம் குப்புசாமி பாடினாரே, யாராவது இருக்கிறார்களா அப்படி இந்தியாவிலே? இந்தியாவிலே யாருமே இல்லை. இந்தியாவில் யாருமே இல்லை என்னை தவிர.
நான் இதை பெருமையாக சொல்லிக்கொள்ள தயாராக இருக்கிறேன். வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு என்று தமிழ்நாடு பூராவும் என் கால்படாத கிராமங்களே இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு உழைத்தேன், உழைத்தேன், ஓடி ஓடி உழைத்தேன். ஆனாலும் இந்த மக்கள், நன்றியுள்ள மக்கள், நீங்கள் செய்யப்போவதெல்லாம் நாமும் ஒரு முறை தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்ற எண்ணத்தோடு என்னுடைய பேச்சை நீங்கள் கேளுங்கள். என்னுடைய பேச்சை நீங்கள் கேளுங்கள். நான் ஆளப்போவதில்லை, எனக்கு அந்த ஆசையும் இல்லை. அந்த ஆசை இருந்திருந்தால் நான் இந்தியாவிலே கவர்னராக இருந்திருப்பேன், அல்லது இந்தியாவிலே பல முறை அமைச்சராக இருந்திருப்பேன், தமிழ்நாட்டையும் ஆண்டிருப்பேன், எல்லாவற்றையும் செய்திருப்பேன். ஆனால் எனக்கு அந்த ஆசை இல்லாமல் போய்விட்டது. மக்களுக்காக வாழ்ந்தேன், மக்களுக்காக வாழ்கிறேன், உங்களுக்காக வாழ்கிறேன், உங்களுக்காக வாழப்போகிறேன். நான் ஒரு முறை சொல்லியிருக்கிறேன், தமிழக முதல்வர் தம்பி ஸ்டாலினிடம் நேர நேரே சொல்லியிருக்கிறேன், இந்த ஊமை ஜனங்களுக்காக தம்பி உங்களை விட்டால் வேறு யார் இருக்கிறார்கள், அதனாலே இந்த பத்து புள்ளி அஞ்சை கொடுங்கள் என்று கோட்டைக்கு சென்று அவரிடம் வாதாடி இருக்கிறேன். அதனாலே சொல்லுகிறேன், நீங்கள் எல்லோரும் மனது வைத்தால் ஒரு தொகுதியிலே ரெண்டாயிரம் இளைஞர்கள், இளம்பெண்கள், ஒவ்வொருவரும் நூறு வாக்குகள் அந்த தொகுதியிலே நாம் வெற்றி பெற முடியும். ஐம்பது தொகுதியிலே சாதாரணமாக நாம் வெற்றி பெற முடியும். அந்த ஃபார்முலா சாதாரண ஃபார்முலா. அதனாலே அதை நீங்கள் செய்யுங்கள். ஆனால் எனக்கு தெரியும், பல பேர் அது மாவட்டமோ ஒன்றியமோ நகரமோ ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள். உழைப்பதில்லை, உழைக்காமல் வேறு எதையோ செய்து கொண்டிருக்கிறீர்கள். சொல்லுகின்றேன், இவ்வளவு நாள் என்னுடைய பேச்சை கேட்டீர்கள், இடையிலே மறந்தீர்கள். நம்ம ஆளுங்க, நம்ம பொறுப்பில் இருக்கிறவங்க வேற வேற வேலைக்கு போயிட்டாங்க. இல்லை என்ன சொன்னால் தனியாக நின்று தனியாக நின்று யானை சின்னத்திலே நின்று நாலு தொகுதிகளை வெற்றி பெற்றோம். அன்று அன்று நாலு தொகுதிகளை வெற்றி பெற்றோம். இன்று கூட்டணியிலே சேர்ந்து அஞ்சு தொகுதியிலே வெற்றி பெற்றோம். இது நமக்கு வெக்கமாக இல்லையா? அசிங்கமாக இல்லையா? கோபம் வரலையா? கோபம் வரலையா? வரலையா? ஏன்னா அவன் அவன் நம்மால் நம்மாலேயே காட்டி கொடுத்துட்டோம். நம்மால் நமக்கே ஓட்டு போடலை.
என்ன செய்யுது? அதனாலே இனி அப்படி இருக்கக்கூடாது. அப்படி நீங்கள் ஏதாவது இருந்தீர்கள் என்றால் உங்கள் ஒவ்வொருவருடைய கணக்கையும் முடித்து விடுவேன். கணக்கையும் முடித்து விடுவேன் என்று சொன்னால் என்ன என்ன அர்த்தம்? உங்கள் பொறுப்புகள் உங்களிடம் இருக்காது. வேறொரு நல்ல பையனை, ரியல் எஸ்டேட்டு செல்போன் வச்சில்லாத ஒரு நல்ல பையனை, குடிக்காத பையனை, நீ தான்டா மாவட்டம், நீ தான்டா எல்லாம் அப்படின்னு சொல்லு. எம்எல்ஏ என்று பார்க்க மாட்டேன். எம்எல்ஏன்னா தூக்கி கடலில் வீசிடுவேன். இந்த வங்க கடல் அல்லது ஏதாவது ஒரு கடல், அதோடு அவன் போனான். அந்த ரெண்டு எழு மூணு எழுத்து போட்டுன்னு பழைய இது முடிஞ்ச பிறகு இது முடிய போகுது. அதன் பிறகு போட்டுன்னு வீட்டில் இருப்பான். ஏனென்றால் உங்களுடைய கணக்கு பார்க்கப்படுகிறது. உங்களுடைய கணக்கு, உங்களை பற்றிய கணக்கு எடுக்கப்படுகிறது. சும்மா ஏமாத்திட்டு நான் கோட்டைக்கு போவேன் கோட்டைக்கு போவேன்னா எங்கே போகிறது? கோட்டை போய் கிட்ட நின்று வெளியே நின்று பார்த்துட்டு வரலாம். உங்களை நம்பி தேர்தலில் இறங்கினால் அவ்வளோதான். சில பேர் கேட்கலாம், எங்கே கூட்டணி எங்கே கூட்டணின்னா, கூட்டணி பற்றி முடிவு செய்வதற்கு நான் இருக்கிறேன், நான் முடிவு செய்வேன். அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்பட வேணாம். உனக்கு சீட்டு கிடைக்கணும், நீ எம்எல்ஏ ஆகணும்னா நாளைக்கு நாளையிலிருந்து போய் கூட உழை. ஏனென்றால் உன்னுடைய உழைப்பை பற்றிய கணக்கு எடுக்கப்படுகிறது மறைமுகமாக, சமூக முன்னேற்ற சங்கத்தின் மூலமாக எடுக்கப்படுகிறது. அதனால் இது இந்த கணக்கிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. காக்கா பிடிச்சா ஒன்றும் நடக்காது. கா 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 கத்தலாம். அது உங்க வீட்டு முன்னால் நின்று கத்து, காக்கா காக்கா காக்கான்னு கத்து. ஆனால் உனக்கு ஒன்றும் கிடைக்காது. கிடைச்சதை வச்சுட்டு உழைச்சிக்கோ. ஆனால் இனிமேல் உழைக்கணும். என் தொகுதியை நான் தக்க வைத்துக் கொள்ளுவேன், அல்லது என் தொகுதி வேறு தொகுதியாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறுவேன். இதை மனதிலே வைத்துக்கொண்டு நீங்கள் செல்லுங்கள். வெளிப்பூச்சு, வெளி வேஷம், வெளி பேச்சு, கூட்டணி, அந்த கூட்டணி, இந்த கூட்டணி, கட்சிக்குள்ளே கூட்டணி, கட்சிக்குள்ளே கூட்டு, இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு. அதனாலே நீ உன்னை திருத்திக்கொள். இல்லை என்று சொன்னால் இன்னும் நான் ரெண்டு நாலு ஃபோன் செல்போன் வச்சிருக்கிற, இன்னும் நாலு வாங்கிக்க, பொழைச்சிக்கோ, ரியல் எஸ்டேட் பண்ணிக்கோ. ஆனால் நீ இந்த கட்சியில் பொறுப்பில் இருக்கவே முடியாது, இருக்கவே முடியாது. உங்களுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கும். அதனாலே உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். இல்லை, மாற்றுவதற்கு ஒருவர் வருவான், இந்த ராமதாஸ் நியமிப்பான். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இனி ஏமாற்றும் வேலை நடக்காது, காக்கா பிடிக்கிற வேலை நடக்காது. நான் அந்த கோஷ்டி அப்பக்கம் போனேன், கிழக்கே போனேன், மேற்கே போனேன், வடக்கே போனேன், தெற்கே போனேன் என்று சொல்லி ஏமாற்ற முடியாது பொறுப்பாளர்களே. அதனாலே உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துட்டு வா, தோட்டத்துக்கு கொண்டு வா, நான் பார்க்கிறேன், உங்கள் ஜாதகத்தை கணிக்கிறேன். உனக்கு உன்னை சனி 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 பிடித்திருந்தால், சனி பகவான் உன்னை பிடித்திருந்தால் ஒழிஞ்சு போ. எத்தனை பேர் இளம் சிங்கங்கள் காத்து கொண்டிருக்கிறது உன்னுடைய பதவிக்கு. அந்த பதவிக்கு வருவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள், உழைக்க காத்து கொண்டிருக்கிறார்கள், ஆட்சி அதிகாரத்திற்கு போக வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீயோ காலை வாரி கொண்டிருக்கிறாய், காலை வாரி கொண்டிருக்கிறாய், போகிறவனுடைய காலை வாரி கொண்டிருக்கிறாய். இது இனி நடக்காது, நடக்க விட மாட்டேன். இந்த கட்சி அல்லது இந்த சங்கம் ஒரு தனி மனிதனுடைய சொத்தல்ல, கட்சி உயிர் என்று நினையுங்கள். அப்பொழுதுதான் நாம் கோட்டைக்கு போக முடியும், கோட்டையை பிடிக்க முடியும். இந்த காலத்தில் என்னுடைய ஆசை, நாம் ஆள வேண்டும். நாம் ஆள்வதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும். நாம் ஆளணும் ஆளணும், கோட்டைக்கு போகணும். கோட்டைக்கு போகணும்னா நாங்கள் ஒன்றும் அங்கே போய் நின்று கத்துவேன், கோட்டைன்ட்ட கோட்டையை நின்று கத்துவேன், கத்திட்டு ஆளுவோமா? அதனால் நான் சொன்ன நான் சொன்னதை மறக்காமல் கேட்டு ஒழுங்காக கட்சியை பலப்படுத்துங்கள், கட்சியை வளருங்கள். என்னால் உழைக்க முடியாது என்று சொல்லுகிறவர்கள் தீர்மானமாக அந்த பதவியை ஏங்கள் சொல்லுங்கள், நான் வேறு ஒருவரை நியமிக்கிறேன்.